மக்களே வணக்கம். வாங்க சாப்பிட்லாம். மாத்திரை ப்ரெஷர் மாத்திரை இல்லைன்னு வாங்க போயிட்டேன். அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க வருவாங்கன்னு நினச்சேன், வரல. அப்புறம் உங்கள் பாப்பாவுக்கு ஃபோன் போடவும், இல்லைம்மா இந்த மாதம் வந்து இங்கே வாங்கிக்கோங்க, அப்புறம் அடுத்த மாதம் வந்து வாங்கிக்கலாங்க அப்படின்ச்சு. ஐயோப்பா, கால் கால் அப்படி சப்னாங்கால் போட்டு உட்கார முடிய மாட்டேங்குது. நேற்று சாயந்தரம் சிக்கன் குழம்பு வச்சேங்க. அவர் காலையில் கரூர் போயிட்டார். வந்து 5 மணிக்கு மேலே தான் வருவார். சாயந்தரம் தோசை ஊற்றுறோம்னா ஊற்றலாம், இல்லைன்னா கொஞ்சம் ரசம் மிளகு ரசம் வச்சு சாதம் கொஞ்சம் வடிச்சுக்கலாம். குழம்பு நல்லா இருக்குதுங்க. ஏங்க நாட்டுக்கோழி குழம்பா இருந்தால் வைக்கக்கூடாது, அது மாதிரி நஞ்சு அது பூச்சி பூரா அதெல்லாம் இது பண்ணுறதுனால அந்த குழம்ப வச்சோமா அன்றைக்கே சாப்பிட்றணும். இது வந்து குழம்பு வச்சோம்னா ஒன்றும் பண்ணாது. அப்புறம் நானும் இப்போ தான் வந்தேன். சரி பசிக்குது, நான் ஒருத்திக்கு சாதம் வச்சிட்ருக்கேம்மா, 2 தோசை ஊற்றிக்கிட்டேன். போதும், மணி 3 ஆக போகுது. அப்புறம் சாயந்தரம் செஞ்சுக்கலான்னு. பாய் மக்களே.